அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய புதன்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தோட முதல் நாள் பிறக்கின்றது. ஒரு வருடத்தை நம்ம இரண்டு பகுதிகளாக பிரிப்போம், உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது. இப்போ இந்த ஆடி மாதம் முதல் நாள் வந்து தட்சிணாயன காலத்தோட ஆரம்பத்தை குறிக்கின்றது. அதாவது தேவர்களோட மாலை பொழுது அப்படிங்கிறது ஆரம்பி ஆரம்பமாகிறது. இந்த ஆடி முதல் நாள்லே நமக்கு எவ்வளவு விசேஷங்கள் கூடி வருகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தோட வளர்பிறை ஏகாதசி அன்றைய தினம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் மைத்ரேய முகூர்த்தமும் இருக்கின்றது. நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ண முடியும். அதனால் இப்போ ஆடி மாதத்திலிருந்து நிறைய பேர் நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையை நான் உங்ககிட்ட வச்சுக்கிறேன். இந்த ஏகாதசிக்கு சயன ஏகாதசி அல்லது ஹரிசயன ஏகாதசி அப்படின்ட்டு சில பெயர்கள் உண்டு. இந்த ஏகாதசியில யார் ஒருத்தவங்க பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவங்க வந்து பல புண்ணியங்களை பெறுவார்கள். பொதுவாகவே ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மாதத்துல நம்ம அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விரதம் தான். பெருமாளுக்கு மிகவும் உகந்த விரதம் அந்த ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை அன்னைக்கு அனுஷ்டிப்பவர்கள் நீங்க வந்து நாளை செவ்வாய்க்கிழமையிலிருந்தே அந்த விரதத்தை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சயன ஏகாதசி வந்து மகா ஏகாதசி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் பெற்றுள்ளது. இன்னைக்கு காலையில நம்ம ஆடி மாதத்திற்கான சிறப்பு பதிவுகள் போட்டப்ப இந்த ஆடி மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் வருது, விசேஷ தினங்கள் என்னைக்கு வருது, அந்த தேதிகள் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு பதிவா கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு ஒரு சின்ன முன்னோட்டம் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த ஒவ்வொரு விசேஷத்துக்கும் டீட்டெயில்டான பதிவு அதனுடைய முன்னாட்களிலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் கட்டாயமாக உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். இப்போ வாங்க என்னென்ன விசேஷங்கள் வருதுன்னு பார்க்கலாம். முதலில் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது நான்கு செவ்வாய்க்கிழமை இந்த ஆடி மாசத்துல வருதுங்க. இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மொத்தம் நான்கு ஆடி செவ்வாய் வருது. இந்த ஆடி செவ்வாயில முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அம்பாளை நினைத்து விரதம் இருக்கும் பொருட்டு அவர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் அம்பாள் வழங்குவாள் அப்படின்னு சொல்லப்படுது. விரதம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து மூன்று வேளையும் உண்ணாமல் இருக்கலாம், அல்லது ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு மற்ற இரண்டு வேளைகள் வந்து நீங்கள் வந்து உணவை ஸ்கிப் பண்ணிக்கலாம், அல்லது தண்ணீர் மட்டுமே அன்றைய தினம் நீங்கள் குடித்து விரதம் இருக்கலாம். அம்மன் அம்மனுடைய நாமத்தை அன்று முழுவதும் உச்சரிக்கலாம். இன்னும் ஒரு விரதம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடி செவ்வாய் விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதையும் ஆடி செவ்வாய் விரதம் அல்லது ஆடி பிள்ளையார் விரதம்னு சொல்லுவாங்க, ஔவையார் விரதம் அப்படின்ட்டு பல பேர்களில் இதை அழைப்பாங்க. இது வந்து ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு வீட்டில் உப்பில்லாத கொழுக்கட்டையை செஞ்சு அம்பாளுக்கு வந்து படைப்பாங்க. அந்த அம்பாள் எப்படி செய்வாங்கன்னா, தேங்காய் இருக்குது இல்லையா, அந்த தேங்காய் மேலே மஞ்சள் எல்லாம் பூசி அதற்கு கண்ணு மூக்கு வாயெல்லாம் வரைந்து அம்மன் போலவே உருவகப்படுத்தி அதற்கு நகைகள்லாம் போடுவாங்க. அந்த அம்பாளுக்கு முன்பு புளிய மரத்து இலையும் புங்கை மரத்து இலையும் வைத்து கொழுக்கட்டை வந்து உப்பில்லாத மாவில் கொழுக்கட்டை செஞ்சு அந்த கொழுக்கட்டையும் வந்து விதவிதமான உருவங்களில் செய்வாங்க. இலை மாதிரி செய்வாங்க, விளக்கு மாதிரி செய்வாங்க, எலி மாதிரி செய்வாங்க, மீன் மாதிரி செய்வாங்க, விறகு இருக்குது இல்லையா, விறகு அந்த வடிவத்திலலாம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. அதை மாதிரி செய்வதன் மூலம் அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு நல்ல மணமகன் அமைவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கொழுக்கட்டை செஞ்சு படைக்கிற படையில ஆண்கள் யாரும் பார்க்கக்கூடாது, அவர்கள் வீட்டுக்கு வெளியில இருக்கணும். அத மாதிரி அவங்க பார்த்தாங்கன்னா தடங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதை வந்து பழங்காலத்துல ஒரு குடும்பத்துல நடந்து ஏழு அண்ணன்கள் ஒரு தங்கை இருந்தாங்க. அந் அவங்க குடும்பத்துல நடந்து அந்த ஏழை குடும்பம் ரொம்ப முன்னேறியது. அந்த ஏழை பெண் திருமணம் செஞ்சு கொண்டு போனதும் அந்த அன்னிமார்கள் அந்த விரதத்தை கடைபிடிப்பதை விட்டுட்டாங்க. திரும்பவும் ஏழ்மையில வந்து அவங்க வாடிய போது திரும்பவும் அவங்க ஆடிச்செவ்வாய் அந்த விரதத்தை கடைபிடித்ததன் மூலமாக தான் வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறினாங்க, செல்வ செழிப்போடு இருந்தாங்க அப்படின்னு ஒரு பெரிய கதையே இருக்கு. அதை நான் இப்போ டீட்டெயில்டாக சொல்லலை. செல்வ செழிப்போடு வாழ்வதற்கும் மங்களங்கள் மங்கள காரியங்கள் வீட்டில் நடைபெறுவதற்கும் இந்த ஆடி செவ்வாய் விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நம்மளால எது செய்ய முடியுதோ இல்லையோ, அன்றைய தினம் நம்ம தலை குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு அம்பாள் படத்துக்கு பூ போட்டு நம்மளால முடிந்த நெய்வேத்தியத்தை வைப்பதே வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய விஷயமாக இருக்குது. அதனால நம்ம பெண்கள் அதை செய்வதே நல்லதுங்க. அடுத்ததாக ஐந்து ஆடி வெள்ளிகள் இந்த மாசத்துல வருதுங்க. இந்த வெள்ளிக்கிழமைகள்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு பூஜை செய்வதை நீங்க வந்து உங்களுடைய பிளான்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய மாதவிடாய் எப்போ வரும் அப்படிங்கிறத பெண்கள் கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை குலதெய்வ பூஜை செய்யலாம், ஒரு வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை அப்படிங்கிறத செய்யலாம், ஒரு வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று அங்கு வரக்கூடிய பெண்களுக்கு ரவிக்கை துணி, மஞ்சள் குங்குமம், மாங்கல்ய சரடு இதெல்லாம் நீங்கள் வச்சு தரலாம். கூழ் ஊற்றுவது, இல்லை நம்ம வீட்டிலே வந்து கூழ் படைச்சி அதை எடுத்துகிட்டு போய் கோயிலுக்கு ஊற்றுவாங்க. அதை மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இன்னொரு வெள்ளிக்கிழமை வந்து கனகதாரா பூஜை இருக்குது, மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது நிறைய பூஜைகள் இருக்குது. நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்பாளை வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். அதுவும் ஆடி வெள்ளியில் இந்த வேப்பிலையே நம்ம வீட்டில் தவறாமல் உங்களுடைய பூஜை அறையிலும் சரி நிலைவாசல்லையும் நம்ம சொருகி வைப்பது அல்லது தோரணமாக கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு என்னென்னைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் திட்டமிட்டுக்கோங்க. அல்லது உங்கள் வீட்டுக்கு ஒரு அஞ்சாறு பெண்களை கூப்பிட்டு, வயதில் மூத்த சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க காலில் விழுந்து அவர்களுக்கு நீங்கள் தாம்பூலம் தருவதும் வந்து ரொம்ப நல்லது.
ஆடி ஞாயிறு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில நேர்த்தி கடன் செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் குலதெய்வம் வந்து ஒரு ஊரில் இருக்கும், இவங்க ஒரு ஊரில் இருப்பாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நீங்கள் குலதெய்வ கோவிலில் போய் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் நிறைய பேர் கன்னி தெய்வ வழிபாடு, அவங்க குடும்பத்தில் பிறந்து இறந்த சின்ன பெண்களுக்கான வழிபாடு செய்வாங்க. சப்த கன்னியர் வழிபாடு அப்படின்னு சில பேர் செய்வாங்க. ஏழு கன்னிமார்கள் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான வழிபாடும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில செய்வது அப்படிங்கிறது வழக்கம். உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி எதுவும் குறிப்பிட்ட வழக்கம் எதுவும் இல்லைங்க அப்படிங்கிறவங்க நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து எளிய விஷயங்களும் நம்ம சேனலில் வந்து இருக்கும். இதை தவிர ஆடி பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அன்று தான் ஆடி தபசு. இந்த ஆடி மாதத்துல தான் அம்மன் வந்து தவம் செய்த மாதம் அப்படிங்கிறதால அம்மனுடைய சக்தி இந்த மாதத்துல ஓங்கி இருக்கும். சிவனோட சக்தி வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகிறது. ஆடி பெருக்கு மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆடி அமாவாசை நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆடி பூரம் அப்படிங்கிறது அம்மனுக்கு வந்து அந்த வளைகாப்பு நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆடி மாதத்தோட கடைசி நாள் பதினாறாம் தேதி பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையோடு நிறைவடைகிறது. அன்று தான் வந்து வரலட்சுமி விரதமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஸோ இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அடுத்ததாக நகை வாங்குவதற்கு ஏற்ற நாட்கள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை ஆடிப்பெருக்கன்று தங்கம் வாங்க மிக சிறந்த நாள். தங்கம் வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து துணிமணிகள் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இதை எல்லாத்தையுமே நீங்கள் அன்னைக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சில முக்கியமான தேதிகளையும் அன்றைய தினம் செய்ய வேண்டிய சில பூஜைகளையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.